வாங்க சட்டுன்னு ஒரு ரவா முறுக்கு செஞ்சிடலாம். முறுக்கு சாப்பிடணும் போல் இருக்குன்னா டப்புன்னு ரவா எடுத்து முறுக்கு செஞ்சிடலாம். ரவா இரநூறு கிராம், இரநூறு கிராம் பச்சரிசி மாவு, ஓமந்துள்ளி, எண்ணெய், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி கொதிக்கட்டும். இரநூறு கிராமுக்கு அரை லிட்டரு தண்ணி வச்சுருக்கேன். கொதிக்க விட்டு ஒரு மூணு ஸ்பூன் சன்ஃப்ளவர் எண்ணெய், தேவையான சால்ட்டு, இந்த ரவாவை கொட்டி வேக வச்சுருவோம். தண்ணியில் வெந்துட்டு இருக்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். இந்த அளவுக்கு வந்துட்டு உப்பு போட வேண்டாம், உப்பு போட்டோம் ஏற்கனவே. ஓமம் மட்டும் போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் இழுக்கும். இங்கே பாருங்கள், முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா மாரி பிணைஞ்சிக்கிங்க. ரவாங்கிறதுனால கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு புழிஞ்சிங்கன்னா பிணைஞ்சிங்கன்னா போதும். இல்லை ரவா வறுத்த ரவை வறுத்த ரவை இருந்தாலும் வறுக்காத ரவை இருந்தாலும் பரவாயில்ல. கடை வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவோ இல்லை கடையில் வாங்குற பச்சரிசி மாவோ பரவாயில்ல, நல்லாயிருக்கும். புழிஞ்சு காட்டுறேன். என்ன ஒரு காயுது. இங்கே பாருங்கள், மாவு பிசைஞ்சு சூப்பராக வருது பாருங்கள். உங்களுக்கு போட முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா பயமாக இருந்துச்சுன்னா இப்படி எடுத்து கூட இப்படி போட்டுக்கலாம். செவராது கொள்ளாது உங்களுக்கு காம் நேரம் கூட ஆகலை எனக்கு ரெடி பண்ணுறதுக்கு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப செலவே இல்லை. ரவா பச்சரிசி மாவு தொட்டாசினி மாதிரி மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க காரம் இல்லாமல் நல்லா சாப்பிட்லாம். அஞ்சு நிமிஷத்தில் வந்துருச்சு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு காரம் இல்லாமல் செஞ்சு கொடுக்கலாம். உளுந்து தேவையில்ல, மிஷினில் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கடையில் பச்சரிசி மாவு வாங்கணுமா, ரவா வாங்கணுமா, பத்து நிமிஷத்தில் பிள்ளைங்க செஞ்சு கொடுத்துர்லாம்.
சொர சொரப்பு அடங்கிருச்சு, எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ சொரப்பாக பாருங்க, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. தொட்டாலே தொட்டா சினிங்க மாரி நொறுங்கும்.
விதவிதமா சோப்பு செட்டு கண்ணாடி.